சொல்லிச்சுங்க, உன் மகன் பயங்கர கிரிக்கெட் ஆடுறான் இல்லை வகுத்துக்குள்ள. நான் போய் ஒன்பதாவது மாசத்துல பார்க்குறேன், கொஞ்சம் டிபிக்கல்ட்டாக இருக்கு, குழந்தை குப்புற கிடைக்கானுது. என்னம்மா போன மாதம் வரை புட்பால் ஆடினான்ற, அப்படி புட்பால் விளையாடும் போது உள்ள விழுந்துட்டா குப்புற கிடைக்க.
இப்ப எல்லாரும் ரசிக்கிறதோட ராமநாதன் மதிமுகம் தொலைக்காட்சி தலைவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார் உன் பேச்சுக்கு.
உண்மைதாங்க, புட்பால் விளையாடும் போது குறுக்க வளர்ந்துட்டா குப்புற கிடைக்காச்சு.
ஆ
இப்ப என்ன பண்ணணும்?
ஆ.
ஆப்ரேஷன் பண்ணணும். எதுக்கு? எங்க எங்க ஆஸ்பத்திரி வெள்ளை அடிச்சு அஞ்சு வருஷமாச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்ப நீங்க ஆப்ரேஷன் பண்ணணும். ஆப்ரேஷன் பண்ணதுக்கு நாங்க என்ன பண்ணணும்? நீங்க அஞ்சு லட்சம் கொடுக்கணும். நான் அஞ்சு லட்சம் கொடுத்து இந்த அம்மா ஆஸ்பத்திரியில் வெள்ளை அடிக்கிறதுக்கு என் அம்மா என் பொண்டாட்டி வகுத்தை கிழிக்கிறாங்க. வகுத்தை கிழிச்சு ஒன்பது மாசம் ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு வெளியே வந்து பார்த்தா பொம்பளை பிள்ளை. எப்படி ஆசையை காட்டி மோசம் பண்றீங்களே, உங்க கலாச்சாரம் இதுதான் உங்க கலாச்சாரமா என்று சொல்லி நல்ல வாய்ப்பு.